அம்மா என்ன நாங்க இந்த பக்கம் பார்த்தா ஏதாவது வேலை சொல்லிடுவோம்னு சொல்லிட்டு அந்த பக்கமா திரும்பி சாஞ்சிட்டு இருக்கிறீங்களாக்கா?
உங்கள் பழக்கத்தை கொண்டாந்து அடுத்துக்கிட்ட காட்டுறீங்களா?
ம்.
நீங்கள் தான் ஆளை பார்த்தா யார் வேலை சொல்லிடுவாங்களோ, எங்கே போய் ஒளிஞ்சுக்கலாமான்னு. அது எப்படி உங்கள் புத்தி அடுத்தவங்களுக்கு இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல அப்படியே இதுல போய் சாஞ்சிட்டு இருக்கிறீங்களே, அதான் என்ன காரணம்னு கேட்டேன்.
நானே சிவனேன்னு மூச்சு குத்து பிடிச்சி நான் என் பாட்டுக்கு சிவனேன்னு இதுக்கு என்ன வழி பண்ணுறதுன்னு தெரியாத உட்காந்துருக்கிறேன் நான். உனக்கு எவ்வளோ எவ்வளோ இருந்தால் வேலை சொல்லி போடுவாங்கன்னு ஒளிஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்கிறேன்னு கேட்குறேன்.
மூச்சு குத்தா? என்ன மூச்சுல யாராவது குத்திட்டாங்களா?
ஆமாம், மூச்சில் தான் குத்திட்டாங்க.
ஆ.
ஆ, அது எப்படி குத்துறதுன்னு உனக்கு வேணும்னா நான் காட்டுறேன் மூச்சில் எப்படி குத்துனாங்கன்னு.
மூச்சு குத்து
நானே மூச்சு குத்து பிடிச்சி இந்த பக்கம் இந்த பக்கம் திரும்ப முடியாத உட்காந்துருக்கிறேன். உனக்கெல்லாம் எவ்வளோ ஒரு இது இருக்கு நான் கேட்குறேன்.
நான் வேணா திருப்பி விட்டுட்டுமா?
ஆ, வந்து திருப்பி விடுவா. ஆ ஆ, எல்லாம் சரியாக போயிடும் நீ திருப்பி விட்டீங்கன்னா.
திருப்பி விட்டோம்னா எல்லாம் சரியா போயிருமில்ல?
ஆ ஆ
சரி சரி சரி. என்னமோ எங்களுக்கு வந்து வேலை செய்யணும்னு சொல்லிட்டு இப்படி இது பண்ணிட்டு உட்காந்துருக்கீங்களா இருக்குது.
ஆ, வே வேலைக்கு நாண்ட நாய்க்கு தான் சோத்துக்கு நாண்டு போய் உட்காந்துருக்குமா, தெரிஞ்சுக்கிட்டியா?
ஆ. ம். சரி சரி சரி
ஆ, அந்த புத்தி இங்கே காட்டுற. ஆ
சரி. நீங்க உட்கார்ந்துருக்கிறத பார்த்தா அப்படிதான் ஒரு சைஸா இருந்தது.
ஆஹா.
மூச்சு குத்து அப்படிங்கிறீங்க.
ஆ
எங்களுக்கு இப்படி சும்மா குத்து தான் தெரியும், மூச்சு குத்தெல்லாம் தெரியாது.
ஆ, மூச்சு குத்துனா எப்படின்னு தெரியாது, சொன்னாத்தானே தெரியும்.
ஆமா, சொன்னா தெரிஞ்சிருமா?
ஆ, இது இல்லைன்னா செய்யணும், ரெண்டில் ஒன்று செய்யணும்.
அதான் உங்களுக்கு நல்லா செஞ்சிருக்குது, இதை பார்த்தே நாங்க தெரிஞ்சுக்கிறோம். நாங்க புதுசாலாம் ஒண்ணும் தெரிஞ்சுக்க வேணாம்.
ஆ ஆ ஆ,
சரி கொஞ்சம் தள்ளுங்க, நான் அந்த பக்கமா போய் இந்த கூடைய வச்சுட்டு வரேன்.
இரு இரு, தள்ளுற இரு தள்ளுற இரு. அந்த கூடை புண்ணுக்கு எடு தள்ளுற. அப்புறம் இதை வச்சுக்கிட்டு எப்படி நான் தள்ளுறது?
சரி, நீங்க தான் மூச்சு குத்து பிடிச்சிருக்கீங்க, நீங்க பார்த்து மெதுவா எழுந்துறீங்க.
அதான் மூச்சு குத்து பிடிச்சிருக்குது, தள்ளைத்தானே சொன்னேன் என்னைய.
ஆ. ஆமா. ஏமா உங்களுக்கு ரொம்ப தான் இது தள்ள சொன்னா கொஞ்சம் தள்ளி உட்காருங்கன்னு சொன்னேன். என்னமா நீங்க பாட்டு உங்க இஷ்டத்துக்கு பிடிச்சி தள்ளி விடுறீங்க.
அம்மா தள்ள சொன்னேன், நல்ல வேளை மூச்சு குத்து விட்டு போச்சுமா.
ஆ. ஓ
உன்னை தள்ளின வேகத்தில் மூச்சு குத்து விட்டு போச்சு. நீ தள்ளைத்தானே சொன்னியா, அதான் தள்ளிட்ட.
சரி சரி.
மூச்சு குத்து கூட விட்டு போன மாதிரி தான் இருக்குது.
ஓஹோ சரி, போய் வேலையை பாருங்க.
ஆ,
இந்தாங்க, போய் மேலே வச்சுட்டு வந்து வேலையை பாருங்க. நான் சரியா போயிடுச்சு இல்ல? வேலை முடியலன்னா அப்படி கீழே கொண்டு வச்சுட்டு அப்படி கொஞ்ச நேரம் அங்க வேலை செய்யுங்க போங்க.
நான் எனக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. ஆமா.